கத்தாதீங்க, ஏன் ஏன் எதுக்கு கத்துறீங்க என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறார் மாண்பமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட். அப்செட் ஆகியிருக்கிறார் அமித்ஷா. சினிமாவை மிஞ்சக்கூடிய பரபரப்பான காட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. பாஜகவின் ஆட்டம் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் அந்த வீடியோவோட உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் நடந்த வாதங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. சும்மா நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா சினிமாவில் நடக்கிற மாதிரிலாம் நடக்காது. சும்மா பேசிட்டு பேசிட்டு வருவாங்க, என்ன பேசுகிறாங்கன்னே புரியாது. இது அப்படி அல்ல, வீடியோ இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வீடியோவாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கடுமையாக எச்சரிக்கிறார் மாண்பமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட். வகதொகையாக மாட்டி இருக்குது பாஜக. அதில் என்ன பாருங்க, முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. வீட்டில் வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்டாலே நீ ஐயோ மாட்டை அடித்து கொள்றாடா, மாட்டுக்கறி சாப்பிட்றியாடான்னு நம்மளை அடிப்பான்ல. மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிக்கிட்டேருந்து வாங்கியிருக்கான் பாருங்க காசு. எல்லாம் டேட் வைஸாக இருக்கு ராஜா. வகை தொகையாக மாட்டிருக்கிய எல்லா ஆதாரத்தையும் எடுத்து இப்போ வைக்க போகிறேன். தில் இருந்தால் சோத்துல கொஞ்சோண்டு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்றதா இருந்தா அண்ணாமலையும் நிர்மலா சீதாராமனும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். வீடியோவிற்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் தயவுசெய்து. உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்தில் நிற்கிறது Tamil Kelvi. உங்கள் ஆதரவு தேவை. உங்கள் நண்பர்கள், விருந்தினர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போயிடுறேன். இந்த நம்ம செத்தான் சுட்டேன் செத்தான் ரிப்பீட்டு, சுட்டேன் செத்தான் ரிப்பீட்டு, சுட்டேன் செத்தான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி இந்த படத்தில் மாநாடு படத்தில் சொல்லுவார் பாருங்க எஸ்.ஜே. சூர்யா. அந்த மாதிரி இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, பாரத ஸ்டேட் வங்கி, இந்த எஸ்பிஐ வந்து போய் போய் அவமானப்பட்டு வருகிறது உச்சநீதிமன்றத்தில். எதுக்கு? இந்த தேர்தல் நிதி பத்திர ஊழல், மெகா ஊழல், மெகா ஊழல். 7000 கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டையை போட்டுவிட்டு யாருக்கிட்டேருந்து வாங்கினேன்னு சொல்ல மாட்டேங்கிறாது பாஜக. சரியா? இப்போ சந்திரசூட் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு? இன்னைக்கு நடந்தது, நான் சொல்ல போகிறது இன்னைக்கு நடந்தது நீதிமன்றத்தில். எப்பா நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? எஸ்பிஐயை பார்த்து கேட்குற வழக்கறிஞர்களை பார்த்து கேட்குற என்ன நினச்சிருக்கீங்க? இந்த விவகாரத்தில் எஸ்பிஐ வங்கியினுடைய செயல்பாடுகள் நேர்மையானதாக இல்லை. நீ வாங்கினவன் பேரு எது? தேர்தல் நிதி பத்திரத்தை யார் வாங்கியிருக்கா, அதை எந்த நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க, இந்த டீட்டெயில்ஸ் வேணுமே. அது எங்க? சும்மா நீ அந்த டீட்டெயில்ஸ் இல்லாமல் என்னை ஏமாத்த பார்க்குறியா? பத்திரத்தோட நம்பர் எங்க? அதை கொடுக்க சொன்னா இல்லையா? இன்னைக்கு கொடுக்க சொன்னாங்க, திங்கக்கிழமை கொடுக்கல. இதுக்கு ஒரு டேட்டு கேட்குறாங்க. இப்போ இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது? மார்ச் 21ஆம் தேதிக்குள், இன்னும் 2 நாள் தான், கம்ப்ளீட் டீடைல்ஸ், முழுமையான விவரங்களை யார் யாருக்கு எவ்வளவு போச்சு, எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, கம்ப்ளீட் டீடைல்ஸ் கொடுப்பது மட்டுமல்லாமல் எந்த தகவலும் விடுபடவில்லை அப்படிங்கிறத ஒரு பிரமாண பத்திரமாக எஸ்பிஐ என்ன செய்யணும், நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். இந்த டயத்தை ஏமாற்றி வேலை ஓட்டக்கூடாது அப்படின்னு கடுமையாக எச்சரித்த உடனே நம்ம மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி அவர் இன்னைக்கு திடீரென்று களமிறங்குகிறார். அவர் உள்ளே போய் அவர் என்ன சொல்கிறாரு, ஆரம்பிக்கிறார் வாதத்தை. எல்லாம் பாஜகவையும் பெருமுதலாளிகளையும் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற துட்டிப்பு ஒரு குரூப்புக்கு. இப்போ முகுல் ரோஹத்கி இன்னைக்கு போய் ஆரம்பித்த உடனே நீதிபதிகள் முதல்ல சொல்கிறாங்க, இது பாருங்கள், கோர்ட் ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா, உங்கள் பெட்டிஷன் இன்னும் நம்பர் ஆகலை, நீங்கள் பெட்டிஷன் போடுங்க, முறையாக மெயில் அனுப்புங்க, நம்பர் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் லீகலாக பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம வழக்கறிஞர் இன்னும் கொஞ்சம் உச்ச ஸ்தாதியில் போய் சவுண்டு விடுறார். மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி டென்ஷன் ஆகிட்டார். சத்தம் விடாதீங்க, கத்தாத, இது என்னுடைய நீதிமன்றம், my court, இங்கே வந்து இது கோர்ட் ஹால், கோர்ட் ஹாலில் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு என்ன இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, எதுக்கு கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கடும் எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். இப்போ அந்த சீன் ரெண்டு காட்சியும் இருக்குது. இந்த கௌரவம் படத்தில் சிவாஜி கணேசன் வாதிடுவார் பாருங்க, சில கோர்ட்டு சீன்லாம் பார்த்துருக்கீங்களா, பரபரப்பாக இருக்கும். பராசக்தி, கேப்டன் பிரபாகரன், அந்த மாதிரி பரபரப்பாக இருக்குது. நீதிபதி ஒரு நல்ல கேள்வி கேட்டார். இந்த வழக்கு இங்கு தான் நடக்கிறது என்பது உலகத்துக்கே தெரியும், நீங்கள் இப்போ வந்து என்ன சவுண்டு விட்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நீதிபதி பேசிய எழுப்பிய அந்த கண்டனம் இருக்குல்ல, இவங்களுக்கு வச்ச ஆப் இருக்குல்ல, அதை ரெண்டு செக்மெண்ட்டாக இருக்குது. நான் முதல்ல ஒன்றை காட்டிடுறேன், நீங்கள் அப்புறம் இன்னொன்று பாருங்கள். முதல்ல அவர் சொல்கிறார் நீதிபதி, அதை என்ன நீங்கள் பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
But I am appearing on behalf of the major Milord Industry Association, which is the ASSOCHAM, FICCI Milord, and CI. But we have filed applications today morning. Lord,
If the application is not numbered, it is not registered, we'll follow what sauce for the goose is sauce for the gander. Mr. Rohatgi, sorry, no oral mentioning in my court.
No, I'm not, Lord, I'm in the matter I'm saying. I am saying, Lord,
We have no such application on board. Let it be circulated. We'll deal with it in the normal course.
பார்த்துட்டீங்களா? கரெக்டாக சொல்கிறாரு மாண்புமிகு நீதிபதி அவர்கள். என்ன சொல்கிறாரு, நீங்கள் மெயில் அனுப்புங்க, நீங்கள் முதல்ல உங்கள் ஒரு பெட்டிஷன் போடுங்க, அது ஃபைல் ஆகட்டும், நம்பர் ஆகட்டும், அதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் அதன் பிறகு நினைச்சலாம், அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொன்னால் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ இவர் இன்னும் கொஞ்சம் ஷவுட் பண்ணுவார். ஷவுட் பண்ணோன்னே நீதிபதிகள் கடும் எச்சரிக்கையை கொடுப்பார்கள். அதில் ஒரு வார்த்தை உச்சபட்சமாக சொல்லுவாங்க எஸ்பிஐயை பார்த்து, நீங்கள் இன்னொரு கண்டம் வாங்க போகிறீங்களா, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படி நீதிமன்ற அவமதிப்பு என்று இன்னொரு நீதிமன்ற அவமதிப்பு இது பதிவாகணுமா உங்கள் பேரில் அப்படின்னு எச்சரித்து, இந்த சவுண்டு விடுற வேலையெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, சொன்னதை செய்யுங்க. நாட்டு அதாவது பாஜகவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முகமைகளையும், எல்லா முகமைகள்னு சொல்கிறது ஏஜென்சி, சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை உள்ளிட்ட அனைத்தையும் பாஜகவினுடைய ஏவல் செய்யக்கூடிய ஏவல் ஆட்கள் வேலை செய்யக்கூடிய அந்த மாதிரியான ஒரு கூலிப்படையை போல பாஜக இவர்களை பயன்படுத்துகிறது என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் இருக்கும் என்று நினைத்து விட்டது பாஜக. ஆனால் நியாயமான நேர்மையான நீதிபதிகள் இருக்கிறார்கள், நீதி இன்னும் உயிரோடு இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. இப்போ எச்சரிக்கிறார் நீதிபதி. அந்த காட்சியை நீங்கள் பாருங்க.
One at a time. Sorry, Mr. Rohatgi. Yes.
Now, my lord, my submission is the entire judgment has been rendered behind the back of the public at large. This judgment doesn't constitute res judicata.
Mr.
This judgment doesn't constitute constructive res judicata.
Nedumpara, 1 second.
Yes.
1 second. 1 second.
This judgment is void.
Please listen to me. You're not.
It is.
1 second.
I am a citizen of this country.
1 second.
Yes.
Don't shout at me.
No, I am very soft.
Please listen to me.
Yes.
This is not a Hyde Park corner meeting, okay? You are in the court. You want to move an application?
Yes. No, my lord.
File an application. What I told Mr. Rohatgi applies to you.
No, my lord, the question is, my lord, this, my friend has come.
There's no question you've got. Mr. Nedumpara, 1 second.
Yes.
You've got my decision as Chief Justice. We are not hearing you. If you want to file an application, file an application, move it on the email. That's the rule in this court. No further.
No, my lord, we will go by what your lordship, whatever your lordship says, we will go by that.
That's all, please.
Do you want another contempt notice?
No, my lord, your lordship will go by whatever your lordship says.
You have had enough of it at Bombay.
Only I have said what I wanted to say.
பார்த்துட்டீங்களா? கடுமையான எச்சரிக்கை. இப்போ நான் என்ன கேட்குறேன், நாட்டோரே நல்லோரே நீங்கள் மனசாட்சியோட சொல்லுங்கள், என்ன நம்ம கேட்குறோங்க, வேற எதுவும் கேட்கல. நான் என்ன கேட்குறேன், நீ என்னுடைய பர்சனல் ரகசியத்தை நீ எடுத்துக்கிற. ஆதார்லங்க என் கை விரல் ரேகை என் கருவிழி வரைக்கும் நீ எடுத்துக்கிற இல்லையா? என்னுடைய கருவிழி என்னுடைய கைரேகை வரைக்கும் நீ எடுத்துக்கிற. நான் என்ன கேட்குறேன், ஏய் நீ எவ்வளவு காசு வாங்கின, யாருக்கிட்ட வாங்கினீங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அதானே கேள்வி. நீ யோக்கியன், நீ நேர்மையானல் அப்படின்னு சொன்னால் இன்னார் நாட்டேருந்து இவ்வளோ வாங்கினேன் சொல்லிடு, சொல்ல மறுக்கிற. அப்போ நீ என்ன செய்கிற, நேர்மையானவன் இல்லை, நீங்கள் யோக்கியவான்கள் இல்லை என்ற சந்தேகம் வருது. அதை நிரூபிக்கிற மாதிரி சில சம்பவம் நடந்திருக்குதுங்க. அதை நான் இப்போ ஸ்க்ரீனில் டேட்டோட காட்டுறேன், நல்லா பார்த்துக்கங்க. அதாவது ஜனவரி மாதம் 2019 தேதி, 2018 தான் இந்த தேர்தல் நீதி பத்திரத்தையே கொண்டு வராங்க. கொண்டு வந்த உடனே எவனும் ரூபா கொடுக்குற போல இருக்குது, விட்றா ரைடை, இடி ரைடை விடு, ஐடி ரைடை விடுன்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் ரைடை விட்றாங்க. என்ன பண்ணுறாங்க, 2019 ஜனவரி மாதம் ஒரு மீட் எக்ஸ்போர்ட்டர், மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் அலானா குரூப் அப்படிங்கிற ஒரு குரூப்புங்க. அந்த அலானா குரூப்புக்கு வருமான வரித்துறை ரைடு போகுது. நல்லா டேட்டோட கவனிச்சுக்கங்க. என்னைக்கு போகுதுங்க? ஜனவரி மாதம் 2019. நான் உங்களுக்கு அதில் அந்த டேட்டோட நான் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறேன், காட்டியிருக்கிறேன் என்னைக்கு ரைடு போச்சு அப்படிங்கிறத. இப்போ இந்த நிறுவனம் ஜனவரியில் ரைடு போதா, அடுத்தது இவங்க வந்து வாரி வாரி கொடுக்கிறார்கள் தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக. எப்போ? ஜூலையில். ஜனவரி raid, February, March, April, May, June, 5 மாதம். ஜூலை மாதம் இவர்கள் வாரி வாரி கொடுக்கிறார்கள். எவ்வளவு? 9ஆம் தேதி, ஜூலை 9ஆம் தேதி 1 கோடி ரூபா. சரியா? அப்புறம் வந்து அதே 9ஆம் தேதி இன்னொரு 1 கோடி ரூபா. அப்புறம் வந்து 9ஆம் தேதி திருப்பி, இப்படி வாரி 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 இந்த நிறுவனம் என்ன செய்கிறது, கொடுக்கிறது. அப்போ இப்படியே 9ஆம் தேதி ஜூலை மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 கோடி ரூபாய் இந்த நிறுவனம் வந்து 6 கோடி ரூபாய் அளவிற்கு என்ன செய்திருக்கிறது, தேர்தல் நிதி பத்திரங்களை வாங்கி. இப்போ அப்போ ஜனவரி மாதம் நீ ரைடு விடுற, ஜூலை மாதம் வந்து தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக அவங்ககிட்டேருந்து 6 கோடி ரூபா பணம் வாங்குற, கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு மேலே வசூலித்திருக்கிறது அந்த ஆண்டுகளில் மட்டும். அதில் பெரும் பகுதி 90 விழுக்காட்டுக்கு மேலே பாஜக தான் வசூலித்திருக்கிறது. நியர்லி கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் உள்ள கணக்கு பார்த்தா 7000 கோடியை நெருங்கி நிற்குது. இந்த 7000 கோடியை யாருக்கிட்டேருந்து வாங்கினீங்கிற கணக்கை சொல்ல மாட்டேங்குது பாஜக. இதுதான் இப்போ கேள்வி. இப்போ நீங்கள் அக்லக் அப்படிங்கிற ஒருவரை உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இஸ்லாமியரை அவர் வீட்டில் மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்று சொல்லி அடித்தே கொன்றீர்களே, பாவிகளா, மகா பாவிகளா. ஒருத்தன் வீட்டில் வந்து கறி வச்சிருந்துருக்கிறார், அது மட்டனு, ஆட்டுக்கறி. ஆனால் அது மாட்டுக்கறி நீ போய் சொல்லி மாட்டுக்கறியை வச்சிருந்தாலும் என்ன தப்பு? மாட்டுக்கறி வைக்கக்கூடாது என்று அரசியலமைப்பு சட்டம் தடை செய்திருக்கிறதா மாட்டுக்கறியை? மாட்டுக்கறி வச்சிருந்தாருன்னு சொல்லி நீங்கள் போய் அவரை அடித்து கொன்னீங்க. அடித்து கொன்னுட்டு இன்னொரு பக்கம் மாட்டுக்கறியை, மாட்டிறைச்சியை இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களிடமிருந்து நீங்கள் கோடி கோடியாக பணம் வாங்குகிறீர்கள். அப்போ எப்படி இருக்கும்? ஊருக்கெல்லாம் தேசபக்தி பாடம் எடுக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பகை நாடுகளில் இருந்து, அண்டை நாடுகளில் இருந்து, அண்டை நாடுகளில் ஆதிக்கம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களிடமிருந்தெல்லாம் பணம் வாங்கி இருக்கிறீர்கள் என்று வரக்கூடிய தகவலுக்கு உங்களிடமிருந்து ஆதாரப்பூர்வமான மறுப்பு இந்த நிமிடம் வரை வரவில்லையே. ஏன் மறுக்கலைன்னு நான் கேட்குறேன். நீ வாங்கியிருக்கிறியா வாங்கலையா அப்படிங்கிற சந்தேகத்தை பொதுவெளியில் மக்கள் எழுப்புறான்ல சமூக வலைதளங்களில். அந்த சமூக வலைதளங்களில் எழுப்பப்படக்கூடிய கேள்விகளுக்கு ஆதாரத்தோடு நாங்கள் அதுபோல் இந்தியாவினுடைய பகை நாடுகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்களிடமிருந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு ரூபாய் கூட நிதி வரவில்லை என்று நீங்கள் இதுக்குள்ள மக்களுக்கு தெளிவுபடுத்திருக்கணுமா இல்லையா? மற்றதுக்கெல்லாம் சவடால் விடுவீங்களா ஆ ஊ அப்படின்னு.
தெளிவுபடுத்துங்கன்னு தான் நானும் கேட்குறேன். நீ வாங்கினேன்னு கூட நான் சொல்லலை, பகை நாட்டிலிருந்து நீ வாங்கினாயின்னு கூட நான் சொல்லலை. பகை நாட்டிலிருந்து நீ வாங்கி இருக்கிறாய் என்று எழக்கூடிய குற்றச்சாட்டுகளை நீ மறுக்காம கள்ள மௌனம் சாதிப்பது ஏன்? நீ மாட்டுக்கறி நிறுவனத்திலேருந்து வாங்கியிருக்கிற, வாங்கலைன்னா வாங்கலேன்னு சொல்லு. அப்போ நீ வாங்கின 7000 கோடி யாருக்கிட்டே இருந்து வாங்கின அதை சொல்லு. இதாங்க கேள்வி. இந்த கேள்விக்குத்தான், இதை மறைப்பதற்குத்தான் இவ்வளவு தகிடு தத்தத்தையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ உள்ளிட்டவற்றை வைத்து மிரட்டி பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிற நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளத்திலும் மழை வெள்ளத்திலும் இயற்கை பேரிடரிலும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து, உயிர்களை இழந்து, ஆடு மாடுகளை இழந்து தவித்து நிற்கின்ற பொழுது இந்த அரசு இதோ நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று மாநில அரசு கொடுக்கக்கூடிய ஒரு சிறு உதவியை நிர்மலா சீதாராமன் பிச்சை என்று சொல்லுகிறாரே, எங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளக்காடாக இங்கே மாறி இருக்கும்போது கிடைக்கிற உதவியை பார்த்து நீங்கள் எங்களை பார்த்து பிச்சைக்காரங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இடியை வச்சு, அமலாக்கத்துறை வச்சு, சிபிஐ வச்சு நீங்கள் பிச்சை எடுப்பீங்க மிரட்டி. இல்லை, யார் பிச்சைக்காரர்கள், நாங்களா நீங்களா? இல்லையா? அந்த கேள்வியை நாட்டு மக்கள் எழுப்புவார்கள். நான் எழுதி தர்றேன், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர்கள் வாக்குகள் கேட்டு வருகின்ற பொழுது பொதுமக்கள் அவர்களை நிறுத்தி இந்த கேள்வி எழுப்பணும். எங்களை பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்லிட்டு எதுக்கு எங்ககிட்ட ஓட்டு பிச்சை கேட்டு வருகிறீர்கள் என்று மக்கள் கேள்வி எழுப்பணும். சரியா? அதனால் உங்கள் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. இப்போ அமித்ஷா பயங்கர அப்செட்டு. ஏன் அப்செட்டு அப்படின்னா, இந்த தேர்தல் நிதி பத்திரம் மெகா இமாலய ஊழல் நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுக்கிறது. நாட்டு மக்களிடம் இது பேசுபொருளாகிறது. பாஜகவின் முகத்திரை கிழிகிறது, கிழிந்து தொங்குகிறது. உச்சநீதிமன்றம் இன்றைக்கு அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்புகிறது, தலையில் ஓங்கி கொட்டுகிறது. ஐயகோ, நாம் ஆடிய ஆட்டமெல்லாம் முடிவுக்கு வரப்போகிறதா என்று இன்றைக்கு அமித்ஷா, மோடி உள்ளிட்டவர்கள் முழுவதும் அப்செட்டில் இருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது நீங்கள் இன்னும் அப்செட் ஆக வேண்டியது இருக்கும் அமித்ஷா அவர்களே, மோடி அவர்களே என்று சொல்லி நாம் அவர்களுக்கு தோல்வியை பரிசாக தருவோம் என்று உறுதியேற்போம் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelviக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.